Hello friends, welcome to Mass Media. Mass Media இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore Oppanakara streetல இருக்கிற Chennai Silksோட உங்களுக்கு வந்து காட் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து இருக்க போகுது. அந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்க்குறோம். பாலி காட்டன் சாரீஸு எல்லாமே. ஸோ பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட் வந்து ரீசனபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு பாலி காட்டன் சாரீங்க. ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு கொடுக்குற பாலி காட்டன் சாரீ ரொம்ப நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸு ரொம்ப சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லுவோட வர்ற கலெக்ஷன்ஸு. இது பாருங்க, நல்ல ஒரு உங்களுக்கு பிரிண்ட் எல்லாம் அதுல இருக்கிற பிரிண்ட் எல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. அழகான பிரிண்டட் டிசைனா கொடுத்துருக்குறாங்க. இந்த பார்டர் எல்லாம் அவ்வளோ ஒரு எடுப்பா இருக்கு. இதெல்லாமே four ninety five four ninety ஃபைவுக்கு கொடுக்குற கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸு, ரொம்ப சாஃப்டா இருக்கு. அந்த பிரிண்டட் எல்லாம் வந்து கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு, எடுப்பா இருக்கு சாரிக்கு. ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் பாக்குறக்கே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இதெல்லாம் பாருங்க, பல்லுல டசல்ஸோட கான்ட்ராஸ்ட் பிரிண்டோட பிளவுஸும் பல்லுவும் கான்ட்ராஸ்டா வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டட் டிசைனோட அழகா இருக்கு. சில இதுல பார்டர் இருக்கு, சில இதுல பார்டர் இல்லாமையும் இருக்கு. அழகான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. உம் பாருங்க, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சில்க் காட்டன் தான். ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்த பல்லு போர்ஷன் எப்படி இருக்கோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்து பிளவுஸும் வந்துடும். டபுள் சைடு சின்ன கரை வச்ச பார்டர் மாதிரியான போர்ஷன்ஸும் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, உங்களுக்கு பிடிச்சா நீங்க வந்து எடுத்துக்கலாங்க கலெக்ஷன்ஸு. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். பாருங்க, ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். அழகான கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் பாருங்க, இந்த ப்ளூ கலர் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலர் எல்லாமே உங்களுக்கு. இதுல ஏதாவது பிடிச்சிருச்சுன்னா பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. அழகான ஃபேப்ரிக்குங்க. ஃபேப்ரிக்குமே அவ்வளோ ஒரு அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே உங்களுக்கு.
வாவ்னு சொல்ற மாதிரி இருக்குங்க இந்த பேட்டர்ன்ஸு. ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். நம்மக்கிட்ட இல்லாத கலர்ஸ் எல்லாமே நிறைய இங்கே வந்து வந்து வச்சிருக்கிறாங்க. நம்ம கிட்ட இல்லாத கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு மோஸ்ட்லி. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு, ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் இது. இந்த எல்லோ கலர் எல்லாம் பாருங்க, எல்லோ வித் ப்ளூ ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. எல்லாமே நம்ம coimbatore oppanakara streetல இருக்க the Chennai Silksங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. கண்ணை மூடிட்டு நீங்க வந்து ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு. பார்த்துட்டு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த லாவெண்டர் கலர் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. லாவெண்டர் கலரு செம சூப்பரா இருக்கு. எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் தான், ரீசனபிள் ரேட்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அழகான கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்டான பேட்டர்ன்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பேட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கும். ரீசனபிளான ரேட்லயுமே இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுதான் அதோட பிளவுஸ் போர்ஷன். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவ். இதுதான் அதோட பிளவுஸு. பிளவுஸ் இதுதான் ஸ்கை ப்ளூ வித் இந்த கலர் தான் அதோட பிளவுஸு. இது பாருங்க கிரீனு, பல்லுவும் பிளவுஸும் உங்களுக்கு வந்து பிங்க் கலரு. ரொம்ப நல்லா இருக்கு. இது ஃபோர் நைன்டி ஃபைவ். ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். பாருங்க, நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் ரொம்ப பிடிக்கும். ஆஹ் இதுலயே வந்து எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அந்த பிரிண்டட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அழகா இருக்கு. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா கண்ணுல எடுத்து ஒத்திக்கிறாப்புல அவ்வளவு ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. நிறைய பேர் கேட்கறது எங்க ஊர் சென்னை சில்க்ஸ்ல இது கிடைக்குமான்னு. உங்க ஊர்ல கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா coimbatore oppanakara streetல இருக்கிற சென்னை சில்க்ஸ்ல ஆன்லைன் அவைலபிள். கண்ணை மூடிட்டு நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க வந்து நீங்க ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆர்டர் போட்டா இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. ஒரு டூ டேஸ்ல உங்க கைக்கே கிடைச்சிரும். கிரே வித் மெரூன் காம்பினேஷன் அவ்வளோ அட்டகாசமா வந்து இருக்குங்க. பாருங்க, இந்த பிளவுஸும் அந்த பல்லு கலரும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அமேசிங்கா கொடுத்துருக்குறாங்க.
பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் வேணும்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம வந்து உடனுக்குடனே போட்டுட்டே இருப்போம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கு. அவ்வளோ அழகான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். இது பாட்டில் கிரீன் கலர் வித் வந்து மெரூன் கலர்ல உங்களுக்கு பார்டர், காப்பர் ஜரியில உங்களுக்கு டபுள் சைட் சின்ன பார்டரா கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு லீஃப், மேங்கோ பேட்டர்ன் அந்த மாதிரியான பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. ரொம்ப அழகா இருக்கு. அடுக்கடுக்கா எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிள்ங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் ரொம்ப அழகா இருக்கிறது பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிட வேணாம். கிரே கலர் எல்லாமே வந்து ஹைலைட்டடா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் இது இந்த கஸ்டமர் வந்து வீடியோ நம்ம எடுத்துட்டு இருக்கும் போதே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் பாருங்க, நல்லா ஒரு பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்கு. யூனிக்கான காம்பினேஷன்ல இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. டைரக்டா விசிட் பண்றவங்க, coimbatore ல இருக்கிறவங்க டைரக்டா விசிட் பண்ணுங்க. நல் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்குங்க. மிஸ் மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜுக்கு ஒரு லைக்கை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி பிடிச்ச ஆஃபர்ஸ்ல நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் இதுல பாக்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளான ரேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.